அனைத்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு நூன்மீல் வழங்கிய விவரத்தினை பதிவிடுவதற்கு தற்பொழுது பிளே ஸ்டோரில் புதிய ஆப்பினை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ஆப்பினை இன்ஸ்டால் செய்வதற்கு உங்களுடைய மொபைலில் பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் நூன் மீல் ப்ரோக்ராம் டிஎன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மூணாவது app noon meal program T N B S N L hyphen education அப்படின்னு வந்திருக்கும். அந்த அப்ளிகேஷன் நேமை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் வாட்ஸ் நியூ அப்படின்னு கொடுத்துட்டு P M Poshan noon meal app version one point zero point one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரை விட்டு வெளியே வந்துருங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் நூன் மீல் ப்ரோக்ராம் டிஎன் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் மொபைல் நம்பர் டைப் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த பத்து இலக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஓடிபி அப்படின்னு பாக்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி எண்ணை டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் பிஎம் போசான் தமிழ்நாடு அப்படின்னு வந்துட்டு noon meal served, noon meal not served, get school details, log out அப்படின்னு நாலு ஆப்ஷன் வந்திருக்கும். அதில் நூன் மீல் சர்வ்டு அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் class one to five, class six to eight, class nine to ten அப்படின்னு மூணு ஆப்ஷன் வந்திருக்கும். உங்களுடைய பள்ளி தொடக்க பள்ளியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கிளாஸ் ஒன் டு ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல எத்தனை மாணவர்களுக்கு நூன் மீல் வழங்குறீங்களோ அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை காண்பிக்கும். நீங்கள் அன்றைய தினம் எத்தனை மாணவர்களுக்கு நூன் மீல் சர்வ் பண்ணீங்களோ அந்த நம்பரை கிளாஸ் ஒன் டு ஃபைவ் அப்படிங்கிற பாக்ஸ் மேலே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே உங்களது பள்ளி நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கிளாஸ் ஒன் டு ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல எத்தனை மாணவர்களுக்கு நூன் மீல் எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்களுடைய எண்ணிக்கையும், கிளாஸ் சிக்ஸ் டூ அப்படிங்கிற இடத்துல எத்தனை மாணவர்களுக்கு நூன் மீல் எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்களுடைய எண்ணிக்கையை காண்பிக்கும். அன்றைய தினம் வருகை புரிந்த மாணவர்களுடைய நம்பர்ஸை போட்டுட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். அடுத்து நூன் மீல் not served அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணும்போது என்ன ரீசன்னால சர்வ் பண்ணல அப்படிங்கிற ஆப்ஷன் கேட்கும். ஸ்கூல் ஹாலிடேவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஹாலிடே இன் ஸ்கூல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இது போல் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சரியான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். அடுத்து கெட் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய விவரம் வந்திருக்கும். அதே போல் நீங்கள் லாக் அவுட் பண்ணுவதற்கு லாக் அவுட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது லாக் அவுட் பண்ணிக்கலாம். நன்றி.